உண்டு. அவங்களோட தேர்தல் அறிக்கையில், அதாவது மருத்துவர் ராமதாஸ் அவர்களாக இருக்கட்டும், இன்று இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர் அண்ணன் அன்புமணியாக இருக்கட்டும், தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை வந்து பட்டியல் பிரிவில் வந்து நீக்கணும், அவங்களுக்கான தனி இட ஒதுக்கீடு வந்து வழங்கணும் அப்படின்றது அவங்களோட தீர்மானத்தில் ஏற்றிருக்காங்க. உண்மையிலேயே அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு வந்து நான் வந்து மனமார்ந்த நன்றியில் வந்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். பண்ணியிருக்காங்க, என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு, அதுவும் தொடர்ந்து தென் மாவட்டங்களை தொடர் படுகொலையை இதுவரைக்கும் கண்டுகொள்ளாத இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மெயினாக யார் ஜெயிச்சாலும் தோத்தாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும் ஓட்டு போட்டுறாதீங்கன்றதை நீங்கள் யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க. நாம் தமிழர் போடுங்க, உங்களுக்கு வந்து அந்த தொகுதியில் நம்ம ஆளு நின்னாலும் போடுங்க, எந்தெந்த தொகுதியில் யாருக்கு வேணால் சுயேட்சை நின்னா கூட ஓட்டு போடுங்க. தயவு செஞ்சு திமுகவை தவிர்த்து வேறு யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்கன்றதான் என்னோட கருத்தை நான் பதிவு.
உறவுகளுக்கு வணக்கம். மூவேந்தர் மீடியா பாண்டியர் டிவி பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மூவேந்தர் மீடியா வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, இன்று திருப்பரங்குன்றத்தில் முருகனுக்கும் தெய்வானைக்கும் திருக்கல்யாணமானது இன்று நடைபெறுது. இன்றைக்கி நம்மளால் போக முடியாத சுச்சுவேஷன். ஏன்னா நம்ம ஊரில் திருவிழா வேறு கும்பிட்டாங்க. அதே போல் அம்மனுக்கு தேர் அலங்காரம் நம்ம வருஷம் வருஷம் தொன்று தொட்டு நம்ம தான் அதை வந்து ரெடி பண்ணுறோம். அதனால் வந்து பல சூழல்னால் வந்து போக முடியல. அதே போல் இன்னும் அடுத்த புதன்கிழமை வரைக்கும் வெளியில் எங்கேயுமே போக முடியாது. ஏன்னா வர்ற செவ்வாய்க்கிழமை எங்கள் ஊர் திருவிழா, மந்தை முத்தாலம்மனோட திருவிழா. அதனால் வந்து புதன் வியாழன் வரைக்கும் வெளியில் எங்கேயுமே போக முடியாது. ஏன்னா நம்ம ஊரில் வேறு குடும்பம் வேறு இருக்கோம். அதனால் வந்து ஊர் பொறுப்புகளும் இருக்குது, அது போகிறதுக்கு நம்மளோட வேலைகளும் இருக்குன்றனால நம்ம எங்கேயும் வெளியில் போக முடியாத சுச்சுவேஷன். அதை விட இப்போ எதற்காண்டி இந்த காணொலி வந்து நான் பதிவு பண்ணுறேன் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, இந்த பாராளுமன்ற தேர்தலில், அதாவது மக்களவை தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பார்த்திங்கன்னா தேவேந்திர உலக வேளாளர் சமூகத்தோட வந்து அவங்களோட தேர்தல் அறிக்கையில், அதாவது மருத்துவர் ராமதாஸ் அவர்களாக இருக்கட்டும், இன்று இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர் அண்ணன் அன்புமணியாக இருக்கட்டும், தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை வந்து பட்டியல் பிரிவில் வந்து நீக்கணும், அவங்களுக்கான தனி இட ஒதுக்கீடு வந்து வழங்கணும் அப்படின்றது அவங்களோட தீர்மானத்தில் ஏற்றிருக்காங்க. உண்மையிலேயே அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு வந்து நான் வந்து மனமார்ந்த நன்றியில் வந்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இதற்கு முன்னாடி பாட்டாளி மக்கள் கட்சி வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை வந்து புறக்கணிக்குது, இந்த பட்டியலிட்ட கோரிக்கையை அனைத்து கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு சில கருத்துல வந்து போட்டிருந்தாங்க. அதுவும் குறிப்பாக தென் மாவட்டங்களில் வந்து ஒரு சீட்டு கூட வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு வந்து பாட்டாளி மக்கள் வச்சு பாட்டாளி மக்கள் கட்சி வந்து கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு சில போஸ்டெல்லாம் வந்து வெளிவந்தது. ஆனால் அதற்கு பதிலாக அவங்களோட தேர்தல் அறிக்கையில், அதாவது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய பிஜேபியோட அவங்களோட தேர்தல் அறிக்கையில் இதை ஏற்றிருக்காங்களா என்னன்ற இது வரைக்கும் வெளியே வரல, சரிங்களா. அதே போல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துலேயும் சரி இது வரைக்கும் வெளில வரல. அதே போல் திராவிட முன்னேற்ற கழகத்துலேயும் இது வந்து வெளியில் வரல. நாம் தமிழர் கட்சியிலோட இன்னும் வெளி வெளியில் வரலன்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்களோட தேர்தல் அறிக்கையில் வந்து ஏற்றிருக்காங்க. ஏன்னா தேர்தல் அறிக்கையில் ஏற்றுற விஷயங்கள் எல்லாமே செய்வாங்களான்னு கேட்டால் அது வாய்ப்புகள் இருந்து கிடையாது. அதற்காண்டி நம்ம வந்து அவங்கள குறை சொல்ல விரும்பல. ஆனால் அவங்களுக்கு வந்து தேர்தல் அறிக்கையில் நாங்கள் இதை செய்வோம் அப்படின்ற அந்த சொல்லணுன்ற அந்த எண்ணங்கள் வந்துச்சுல. ஏன் வந்து தேர்தல் அறிக்கையில் வந்து சொல்கிற விஷயங்கள் எதுவுமே செய்ய மாட்டாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, ஏன்னா முதல்வர் ஸ்டாலினாக இருக்கட்டும், இல்லை முன்னாள் முதல்வர் எடப்பாடியாக இருக்கட்டும், தேர்தல் அறிக்கைன்னு நிறையா லிஸ்ட்டு போடுவாங்க. அதில் பெரும்பான்மையாக அதை வந்து நிறைவேற்றிருக்க மாட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக அந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்கு கண்டிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி வந்து உறுதுணையாக இருக்குன்ற நம்பிக்கை நமக்கு என்றைக்குமே இருக்கும். அதே போல் ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து இந்த மக்களோட உணர்வை புரிஞ்சுக்குவாங்க நம்ம நம்புகிறோம். அதே போல் இன்று ஆட்சியில் இருக்கக்கூடிய, அதாவது மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட தேர்தல் அறிக்கையில் கண்டிப்பாக இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தோட இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்கான அந்த தீர்மானங்கள் வந்து கண்டிப்பாக ஏற்றப்படணும். அதே போல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் அடுத்த ஆட்சிக்கு வந்தால், சரிங்களா, கண்டிப்பாக அடுத்த ஆட்சி வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக தான் இருக்கும். அதில் கண்டிப்பாக இந்த மக்களுக்கான இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்கு நாங்கள் கண்டிப்பாக வந்து பரிந்துரை செய்வோம் அப்படின்றத வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பண்ணணுன்றதை இதன் வாயில நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக இது பண்ணாது, அது அப்பட்டமாக நல்லா தெரிய வருது. ஏன்னா அது ஒருபோதுமே வந்து இந்த திராவிட கட்சியில் வந்து இந்த சமூகம் வந்து இதுக்குள்ளே இருந்தால் தான் நம்ம அரசியல் பண்ண முடியும் அப்படின்றத அவங்க தெளிவாக இருக்காங்க. அதனால் அவங்க இதை செய்ய மாட்டான்றதை நம்ம எப்போவுமே நம்ம முடிவாகவே எடுத்துக்கலாம். அதனால் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உங்களோட தேர்தல் தீர்மானங்களில் இதை கண்டிப்பாக ஏற்றணும். அதே போல் பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா கட்சியும் சரி உங்களோட இந்த தீர்மானம் வந்து ஏற்றணுன்றதை இதன் வாயிலாக வந்து கேட்டுக்கிறேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சு திமுக பெரும்பான்மையாக வருமானது அது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா இந்த கடந்த மூன்று ஆண்டுகளில் எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, என்னென்ன நடந்துகிட்டு இருக்குது, அதுவும் தொடர்ந்து தென் மாவட்டங்களை தொடர் படுகொலையை இதுவரைக்கும் கண்டுகொள்ளாத இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மெயினாக யார் ஜெயிச்சாலும் தோத்தாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும் ஓட்டு போட்டுறாதீங்கன்றதை நீங்கள் யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க. நாம் தமிழருக்கு போடுங்க, உங்களுக்கு வந்து அந்த தொகுதியில் நம்ம ஆளு நின்னாலும் போடுங்க, எந்தெந்த தொகுதியில் யாருக்கு வேணால் சுயேட்சை நின்னா கூட ஓட்டு போடுங்க. தயவு செஞ்சு திமுகவை தவிர்த்து வேறு யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்கன்றதான் என்னோட கருத்தை நான் பதிவு பண்ணுறேன். சரிங்களா? திமுகவை தவிர்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர்த்து நீங்கள் யாருக்கு வேணாலும் நம்ம மக்கள் வந்து ஓட்டு போடுங்க. முடிஞ்சால் இது வந்து எங்கள் நாங்கள் தேர்தல் புறக்கணிப்பு நாங்கள் பண்ணுறோம் அப்படின்ட்டு ஒரு அதிர்வை கொடுத்தா நல்லா இருக்கும்ன்றது என்னோட கருத்து. சரிங்களா? அதாவது வருகின்ற இந்த மக்களவை தேர்தலில் நாங்கள் யாருக்குமே ஓட்டு போட விருப்பம் இல்லை. எங்களோட கோரிக்கையை வந்து இன்னைக்கு ஆளுகின்ற திரு திமுக அரசும் வந்து இதை வந்து பரிந்துரை செய்கிறதுக்கான வேலையை முன்னெடுக்க மாட்டேங்குது. இது மத்தியில் இருக்கக்கூடிய பாஜகவும் எங்களோட கோரிக்கையை நிறைவேற்றலை அப்படின்ட்டு நீங்கள் முடிஞ்ச மட்டும் தேர்தலை புறக்கணித்தாலும் சரி, இல்லை தேர்தலை புறக்கணிக்கிறான சூழல் வந்து இல்லை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க. ஆனால் தயவு செஞ்சு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும் ஓட்டு போட்டுறாதீங்க அப்படின்றதான் என்னோட கருத்து. சரிங்களா?
ஒரு விஷயம், தேர்தலை புறக்கணிக்கலாம். அப்படி இல்லையா ஓட்டு போடணும்னு உங்களுக்கு மனநிலை வந்துருச்சுன்னா திமுகவை தவிர்த்து வேறு எந்த கட்சி, அதாவது சுயேட்சையாக யார் நின்னாலும் சரி. ஒரு சில பேரை கூட சொன்னாங்க, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த விட்டு என்னோடய ஓட்டு வந்து நோட்டாக்குன்னாங்க. தயவு செஞ்சு உங்களோட வாக்கை வீ நோட்டாவுக்கு போட்டு வீணாக்காதீங்க. ஒரு மனுஷன் சுயேட்சையாக சுயன அதாவது சுயநலம் இல்லாமல் பொதுநலமாக ஒரு மனிதர் நிற்பாங்க, அவங்களுக்கு நீங்கள் வந்து வாக்கை செலுத்துங்க. தயவு செஞ்சு நோட்டாவுக்கு போட்டு தயவு செஞ்சு உங்களோட வாக்குகளை வீணாக்காதீங்க அப்படின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு, ஒன்று தேர்தலை ஆதரிக்கிறதா இருந்தால் சுயேட்சை நிற்கிறவங்களுக்கு திமுகவை தவிர்த்து யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க, நோட்டாவுக்கு தயவு செஞ்சு போட்டுறாங்க. திமுகவுக்கும் நோட்டாவுக்கு மட்டும் ஓட்டு போடாதீங்க, மற்ற வேறு யாருக்கு வேணாலும் போடுங்க. அப்படி இல்லைன்னா வந்து முடிஞ்ச மட்டும் அந்தந்த பகுதிகளில் தேர்தல் புறக்கணிப்பு, எங்களோட கோரிக்கை நிறைவேற்றலை அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுங்கன்றதை இதன் வாயிலாக கேட்டுக்கிட்டு அடுத்தடுத்த காணொலியில் வந்து நான் பதிவு பண்ணுறேன். அதாவது அடுத்த வர வியாழக்கிழமை வரைக்கும் சரியாக என்னால் வந்து எந்த காணொலியாக இருக்கட்டும் எந்த வீடியோ என்னால் அப்டேட் பண்ண முடியாது. ஏன்னா சூழ்நிலை என்னன்ற நான் முன்னே நான் சொல்லிட்டேன். அதனால் வந்து அடுத்த அரசியல் நிகழ்வு என்ன ஏதுன்றதை நான் அடுத்தது பதிவு பண்ணுறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.